இந்த லீவுக்கு குழந்தைங்களுக்கு ஏதாவது செஞ்சு தரலாம் டிஃப்ரெண்ட்டான்னு சொல்லிட்டு செஞ்சது தாங்க இந்த ஸ்வீட்டு. இது டிஃப்ரெண்ட்டாகவே கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. அதுக்கு நான் சின்ன சின்ன பீட்ரூட் 2 பீட்ரூட்டை பொடியை கட் பண்ணி ஒரு மிக்சியில் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். அதை எடுத்துகிட்டு வந்து வாணலில் சூடு பண்ணிக்கோங்க. சுகர் வந்து அரை கப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட்டு வேணுமோ சேர்த்துக்கோங்க. ஸ்வீட்டு வேண்டான்னா அந்த பீட்ரூட்டில் இருக்க ஸ்வீட்டே போதும். இதுமாதிரி சுருண்டு நல்லா தண்ணிலாம் சுண்டு வந்ததுக்கப்புறம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. ஏன்னு கேட்டால் அந்த பீட்ரூட் வாசனை பிடிக்காது, குழந்தைங்க பீட்ரூட்னு கண்டுபிடிச்சிடுவாங்க. அதுவே வாசனையாக கொடுத்தீங்கன்னா கண்டுபிடிக்க மாட்டாங்க. இது ஸ்டஃபிங்க்கு தான் இது. அடுத்தது அதே பேனில் 1.5 கப்பு நான் ரவை சேர்த்துருக்கேன். இது இந்த ரவை கோட்டிங்க்கு மட்டும்தான் அளவு தேவை, உள்ள ஸ்டஃபிங்க்கெலாம் அளவு தேவையில்லை. அதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்து எத்தனை கப்பு ரவை எடுத்தீங்களோ அதால் 2 மடங்கு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி கொதித்த உடனே ரவையை கலந்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி சர்க்கரை 1.5 கப்பு ரவைக்கு 1.5 கப்பு சர்க்கரை எடுத்து அதை கொட்டி பாகுபாதெல்லாம் தேவையில்லை. கரையிட்டோன்னிட்டு சர்க்கரை கரையிட்டோன்னிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அது கலருக்கு தான், நான் ஃபுட் கலர்லாம் சேர்க்கலை. சேர்த்து ரவையை சேர்த்து கிண்டி ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுடுங்க. ஸ்டவ் ஆன்லேயே இருக்கட்டும். இங்கே பாருங்கள், இது மாதிரி கெட்டியான உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் மூடி வச்சுடுங்க ஒரு 2 நிமிஷம். ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. நுனி வாழை இலையாக எடுத்துக்கோங்க, அதான் மடிக்க ஈஸியாக வரும். சப்போஸ் கிடைக்கலன்னா கொஞ்சம் எடுத்து அடுப்பு அனலில் லைட்டாக காமிச்சிக்கோங்க, வள வளன்னு ஆயிடும். இது என்ன செய்யுங்க, கையாலே கொஞ்சம் ஈவன் பண்ணி அதுக்கப்புறம் சப்பாத்தி கட்டையை வச்சு சைஸாக இது மாதிரி ரெக்டாங்கிளில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஸ்டஃபிங்க்கு நம்ம செஞ்சு வச்ச பீட்ரூட்டு வச்சுக்கோங்க நடுவில். இதையும் அந்த ஷேப்புக்கு கரெக்டாக கொண்டு வந்துடுங்க. நடுவில் வந்து நான் பாதாம் பருப்பை பொடி பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் முந்திரி பருப்பு பிஸ்தா கலந்து கூட வச்சுக்கலாம், இல்லை தனித்தனியாக எதனா ஒரு ஐட்டம் கூட வச்சுக்கலாம். ஸ்வீட்டாகவும் இருக்கணும், அதே டைமு அவங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கணும் இல்லை, அதனால தான் இது மாதிரி செஞ்சேன். வாழை இலையை ரோல் பண்ணி ஒரு நூல் கட்டி ஒரு 2 நிமிஷம் இல்லை ஒரு 4 நிமிஷம் என்ன பண்ணுறீங்க, ஆவி காட்டி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே வெந்தது தான் எல்லாம். ஒரு 4 நிமிஷம் கழித்து எடுத்து இதுமாரி ஸ்லைஸ் போட்டு குழந்தைங்கிட்ட கொடுங்க. என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க அவங்க.